எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ்மணி பேசுகிறேன். இது தமிழ்மணி யூடியூப் சேனலு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து switch to YouTube dot com இந்த எரர் வரும். யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணலாம், யூடியூப் சேனல் யூடியூப் பார்க்கலாம் சொல்லிட்டு நிறைய பேர் உங்கள் சேனலை பார்க்க முடியல. ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி எரர் வருது, சேனலில் யூடியூப் பார்க்க முடியல, யூடியூப் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோன் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. Switch to YouTube dot com, this version of YouTube is out of data and no updates are available for your device. Please visit youtube dot com on your browser instead அப்படின்னு காட்டும். ஆக்சுவலாக இது என்ன பிரச்சனைனா, இப்போ யூடியூப் வந்து அப்டேட் பண்ண சொல்லுது. ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா அப்டேட் காட்டாது யூடியூப் அப்டேட்டு. ஆனால் யூடியூப் வந்து அப்டேட் பண்ண சொல்லுது அப்படின்னு நிறையா பேர் வந்து இந்த மாதிரி நிறையா பேர் வராங்க. ஏன் இந்த பிரச்சனை வருது ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுங்க. நீங்கள் வந்து பழைய ஃபோன் யூஸ் பண்ணீங்க. பழைய ஃபோன்னா வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஃபோனாக இருந்தாலும் பழைய ஃபோன் தான். ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கின ஃபோனாக இருந்தாலும் பழைய ஃபோன் தான். ஏன்னா நான் இன்றைக்கி நிறையா அப்டேட் வந்துகிட்டே இருக்குது ஃபோ ஆப்பில் எல்லாத்துலேயுமே. அந்த அப்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபோனும் இருக்கணும். இப்போ என்ன ஆகுனா, சில பேர் வந்து அப்டேட் காட்டாது ப்ளே ஸ்டோரில். ஏன் காட்டாதுன்னா, அந்த ஃபோனோட ஓஎஸ், அதாவது அந்த ஃபோனோட அப்டேட்டுன்னு ஒன்று இருக்கும். நம்ம எந்த ஃபோன் வாங்கினாலும் சாம்சங், ரெட்மி, எந்த ஃபோன் கம்பெனி நீங்கள் வச்சுருந்தாலும் அந்த அந்த ஃபோனுக்குன்னு ஒரு அப்டேட் செட்டிங் இருக்கும். அந்த செட்டிங்ஸில் போய் ஆட்டோ அப்டேட் பண்ணணும். அந்த அப்டேட் பண்ணும்போது தான் வந்து நம்மளுக்கு வந்து புதுசாக என்னென்ன ஆப்பில் என்னென்ன அப்டேட் வருதோ அது வந்து அப்டேட் ப்ளே ஸ்டோரில் காட்டும். அதனால தான் ப்ளே ஸ்டோரில் சில பேருக்கு ப்ளே ஸ்டோரில் அப்டேட் ஆகும், ப்ளே ஸ்டோரில் அப்டேட் காட்டும். ஆனால் சில பேர் ஃபோனில் வந்து கா காட்டாது. காட்டாத காரணம் என்னென்னா, அந்த ஃபோன் சப்போர்ட் பண்ணல. அந்த ஃபோன் சப்போர்ட் பண்ணாத காரணம் என்னென்னா, அவங்க வந்து ஃபோனை வந்து அப்டேட் பண்ணல. செட்டிங்கில் போனீங்கன்னா அப்டேட்டுன்னு இருக்கும், ஃபோன் அப்டேட்டு. ஃபோன் அப்டேட் பண்ணிங்கன்னா அது ஓஎஸ் சொல்லுவாங்க. இப்போ எப்படி நம்ம லேப்டாப்லலாம் ஓஎஸ் அப்டேட் பண்ணுறோமோ அதே மாதிரி ஃபோன் அப்டேட் பண்ணுறதும். இப்போ நம்ம ஃபோனை வாங்கி ஃபோனை பற்றி நல்லா தெரிஞ்சிங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுறது மேக்ஸிமம் ஆண்ட்ராய்ட் ஃபோனு. நான் வந்து ஐஃபோனை பற்றி நான் சொல்லலை, ஏன்னா நான் ஐஃபோன் யூஸ் பண்ணல, அதை பற்றி தெரியாது. நான் ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுறேன். மேக்ஸிமம் நிறைய பேர் ஆண்ட்ராய்டு தான் யூஸ் பண்ணுறீங்க. நம்ம ஒரு கம்பெனிக்கிட்டேருந்து ஒரு ஃபோனை வாங்கிடுறோம். வாங்கின உடனே அந்த கம்பெனிக்கும் நம்ம கடையில் தான் போய் ஃபோன் வாங்குகிறோம். ஒரு கம்பெனி ஃபோன் வாங்குகிறோம், எம்ஐயோ சாம்சங்கோ இல்லை ஏதோ ஒரு கம்பெனி ஃபோன் வாங்குகிறோம், விவோவோ ஏதோ ஒரு ஃபோன் வாங்குகிறோம். அந்த ஃபோனுக்கும் நமக்கும் சம்மந்தம் இருக்கானா இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஃபோனை யூஸ் பண்ண யூஸ் பண்ண சம்மந்தம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த அப்டேட்டெல்லாம் எப்படி தராங்கன்னு பார்த்தீங்கன்னா, நெட்வொர்க் மூலமாக தான் தராங்க. அந்த ஃபோன் கம்பெனிக்காரன் எங்கேயோ இருப்பாங்க, ஏதோ ஒரு வெளிநாட்டில் இருப்பாங்க. அங்கேருந்து சர்வர் மூலமாக நமக்கு அப்டேட் அனுப்புவாங்க. சில ஃபோனுக்கு அப்டேட் அனுப்புவாங்க, சில ஃபோனுக்கு அப்டேட் அனுப்ப மாட்டாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். அதனால் நிறையா ஃபைல் ஆப் நிறைய சப்போர்ட் ஆகாது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு யூடியூப் ஓப்பன் ஆகாத காரணம் இதுதான். ஒன்று, நீங்கள் ஃபோனை மாற்றணும், இல்லை உங்கள் ஃபோனை அப்டேட் பண்ணணும். ஃபோனை அப்டேட் பண்ண முடியல, ஃபோனை அப்டேட் கேட்கல, அப்டேட் கொடுக்கல, செட்டிங் அப்டேட் சொல்கிறேன், செட்டிங்கில் அப்டேட் கொடுக்கல, அப்டேட் ஆகலை, இந்த மாதிரி ப்ரா இருந்ததுன்னா நீங்கள் ஒன்று ஃபோனை வேறு ஃபோனுக்கு போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாமே technology எல்லாம் டெவலப் ஆகிட்டே இருக்குது, எல்லா வருஷமும் அப்டேட் ஆகிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கம்மியாக காசு கொடுத்து தான் வாங்கியிருப்பீங்க, இல்லை காசு வந்து அதிகமாக கொடுத்து வா அதிகமாக கொடுத்து காசு வாங்கின ஃபோனில் மேக்ஸிமம் இந்த ப்ராப்ளம் வராது. ஏன்னா அவங்க அப்டேட் கொடுத்துருவாங்க. நம்ம ஒரு நாலஞ்சு வருஷமாக ஒரே ஃபோன் யூஸ் பண்ணிட்டு வருவோம், யூடியூப்லாம் பார்த்துட்டே இருந்திருப்போம். திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி எரர் வருது, யூடியூப் பார்க்க முடியலன்னு வரவங்களுக்கு தான் இதை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபோனை ஒன்று மாற்றணும், இல்லை அப்டேட் கொடுக்கணும். இந்த ரெண்டு விஷயம் தான் எதனா ஒன்று பண்ணணும். இல்லை நான் அப்படியும் பார்க்கலான்னா பார்க்கலாம். நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த யூடியூப்பில் போயிட்டு கிளியர் டேட்டான்னு ஒன்று கொடுத்துட்டு டேட்டா கிளியர் பண்ணால் ஓப்பன் ஆகும், கொஞ்ச நாள் வரும், திருப்பி அதே ப்ராப்ளம் ஆகும், அகைன் ரிப்பீட் ஆகும். நீங்கள் கிளியர் டேட்டா பண்ணி கிளியர் டேட்டா பண்ணி நீங்கள் வந்து இதை பார்க்கலாம். கிளியர் டேட்டா கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். நான் வேணால் ஒரு எக்ஸாம்பிள் நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போய் ஃபஸ்ட்டு அப்டேட் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். யூடியூப் அப்டேட் இதுதான் ப்ளே ஸ்டோரு. எல்லா ஃபோன்லேயும் ஆண்ட்ராய்ட் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் இருக்கும். நீங்கள் சர்ச்சில் போய்ட்டு யூடியூப்னு போடுறீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு அப்டேட் காட்டல, ஓப்பன் தான் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணிட்டேன். அது ஒரு அதனால் இது எனக்கு அப்டேட் இல்லை, என் ஃபோனில் இந்த ப்ராப்ளம் வரல, மற்ற ஃபோனில் வரும். இந்த நீங்கள் செட்டிங்கு போனீங்கன்னா இந்த இடத்துல வந்து அப்டேட் இருக்கும். அபவுட் ஒரு ஃபோனுன்னு இருக்கும். சில ஃபோனில் சாஃப்ட்வேர் அப்டேட்னு இருக்கு பாருங்கள். சிஸ்டம் ஆப்ஸ் அப்டேட்டுன்னு இருக்கு பாருங்கள். ஃபோனை பற்றி நிறையா நான் வீடியோ போட்டுட்டு வரேன், நீங்கள் எல்லா வீடியோவும் ஃபாலோ பண்ணுங்கள். எதனா அப்டேட் இருக்கான்னு காட்டுது. எனக்கு பார்த்தா ஆப் அப்டேட் தான் வருது. சிஸ்டம் அப்டேட் ஃபோன் அப்டேட் பார்த்தீங்கன்னா வெர்சன் இந்த ஒன் த்ரீ தான், ஆனால் ஒன் ஃபைவ் தான் வந்துச்சு. இன்னும் எனக்கும் அப்டேட் கொடுக்கல. ஏன்னா நான் வாங்கி ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு ஃபோன் வாங்கி. செக் ஒரு அப்டேட்ஸ்னு இருக்கும் பாருங்கள், அப்டேட் எதுவும் இல்லை, நோ அப்டேட்ஸ் வந்துச்சு. இப்போ உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து இந்த ஃபோன் ஒர்க் பண்ணணும் நீங்கள் இது பண்ணிங்கன்னா ஒன்றும் இல்லை, உங்கள் யூடியூப் போயிட்டு ஆப் இன்ஃபோ போங்க. ஆப் இன்ஃபோ போனீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் ஸ்டோரேஜ் வந்து one point seven one G B இருக்குது. நான் கிளியர் டேட்டா கொடுத்தேன்னா எல்லா கிளியர் டேட்டாவும் இங்கே கீழே காட்டும். கிளியர் டேட்டா டிசபிள் அன்இன்ஸ்டால் அப்டேட்னு இருக்கும். நீங்கள் கிளியர் டேட்டா கொடுத்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். நீங்கள் திருப்பி யூடியூப் நார்மலாக பார்க்கலாம். ஆனால் திருப்பி இந்த ப்ராப்ளம் ரிப்பீட் ஆகும். ஏன்னா நீங்கள் உங்கள் ஃபோனை அப்டேட் பண்ணாத வரைக்கும், இல்லை உங்கள் ஃபோனை மாற்றாத வரைக்கும். இந்த நிறைய பேர் இதை சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி எனக்கு பிரச்சனை வருதுன்னு, பார்க்க முடியல, வீடியோ பார்க்க முடியல யூ யூடியூப்பில் சொன்னாங்க. அதுக்கோசரம் தான் இந்த வீடியோ போட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு என்ன ஸ்மார்ட் ஃபோனில் என்ன பிரச்சனை வந்தாலும், எந்த ஒரு இது வந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு முடிஞ்ச உங்களுக்கு டேட்டா அப்டேட் பண்ணி கொடுக்குறேன், வீடியோ போட்டு கொடுக்குறேன். நீங்கள் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணாமல் இருக்காதீங்க. உடனுக்குடனே வீடியோ வரணும் பாருங்கள், முடிஞ்ச ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராப்ளம் வந்தீங்கன்னா கிளியர் டேட்டா கொடுத்து ஃபோன் ஆப் யூஸ் பண்ணலாம்.